இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, செய்வினை அதற்கான காரணமும் அதற்கான அடையாளமும் அதற்கான தீர்வுகளும் பார்க்க இருக்கின்றோம். செய்வினைனா என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு மனிதனை ஒரு மனிதன் மேட்ட ஒரு கோபம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கோபத்தின் காரணமாக நேராக அவரை சென்று தாக்காமல் மறைமுகமாக ஜின்னு சைத்தானை கொண்டு செய்யக்கூடிய ஒரு அமுல் தான் செய்வினை. செய்வினை இருக்குன்னு சொன்னா இருக்குது. நபிசுல்லாஸ் அவர்களுக்கு யூதர்கள் செய்வினை செஞ்சிருந்தாங்க. இது புகார் அவர்கள் ஹதீஸ். அதனுடைய எஃபெக்ட் ஒரு மாதம் வரை இருந்தது. அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அதை அறிவித்து அவர்களுக்கு செய்வினை செய்யப்பட்ட, அதாவது சீப்பில் அவங்க சீவை சீப்பில் முடியல, செய்வினை செய்யப்பட்டு முடிச்சு போடப்பட்டு பதினோரு முடிச்சு போடப்பட்டு அது ஒரு கிணத்துல இறக்கப்பட்டிருந்தது. அப்போ அலில்லா சொல்லி அந்த கிணத்தில் தண்ணி இறைத்து அந்த சீப்பு எடுக்கும்போது அது முடிச்சிருந்தது, பதினோரு முடிச்சு அதை அவுக்குறாங்க, எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குலு பின்னாஸ் குலு பழக்கன்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆய ரெண்டு சூறாக்களை இறக்கி வைக்கின்றான். அது ரெண்டும் சேர்த்தா அஞ்சு பதினோரு ஆஹ் ஆயத்துக்கள் இருக்கும். அது ஓதும் பொழுது அல்லாஹ் கிருபையில அவருடைய இந்த செய்வினை முழுமையாக நீக்கப்படுகிறது. நபிசுல்லாஸ் அவர்களுக்கு செய்வினை செய்யப்படுமான்னு சொன்னா நிச்சயமாக எரித்துவதற்கு செய்ய முடியாது. அதே சமயத்துல செய்வினை ஒன்று இருக்கிறது, அதுக்கு தேர்வு குர்ஆன்ல இருக்கிறது என்பதை காட்டி கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தான் செஞ்சு அதை அனுமதித்தான். இதெல்லாம் செய்ய முடியாது. அப்போ இதையெல்லாம் மனிதமும் அதையெல்லாம் அல்லாஹ் தானே காமிச்சு கொடுக்குறான், அதுக்கான தீர்வையும். அப்ப நபிசுல்லாஸ்லாம் அந்த செய்வி அந்த குலபின்னாஸ் குலபு பலம் என்று சொல்லக்கூடிய சூறாக்களை இறங்கி அதை ஓதி தீர்வு பெற்றுக்கொண்டாங்க. அன்பிற்குரியவர்களே, செய்வினை என்பது எதிரிகளினாலே நமக்கு ஆஹ் தெரியாத அல்லது தெரிந்த எதிரிகளினால செய்யப்படக்கூடியது. அவன் யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நபிசுல்லாஸ்லாம் எதிரியாக பார்த்தான். ஆஹ் தன்னை நபி சொல்லி வந்திருக்கிறாரு. அவன் என்ன நினைச்சான்னு சொன்னா, அவங்க சமுதாயத்துல யூதர்கள் சமுதாயத்துல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, கடைசி நபி வருவாங்க எதிர்பார்த்தான். ஆனா அரபுகள் வந்தவனையும் அவன் அரபுகள் வந்து ரொம்ப அதாவது என்ன சொல்றதுன்னா அடிமைகளாக அல்லது ரொம்ப கீழ்மட்டத்தில் பார்த்துட்டு இருந்தான். அவங்கள்ட்ட இந்த நபி வந்த உடனேயுமே அவனுக்கு தாங்க முடியவில்லை. ஏன்னா அவன் பெரிய படிப்பு அறிவில உயர்ந்ததா இருந்தான். ஆஹ் அரபிகள்ட்ட அந்த அளவுக்கு படிப்பு இல்லை. நபிசுல்லாஸ்லாம் உம்மி நபின்னு சொல்லுவோம், படிக்க தெரியாதவங்க தான் அவங்க. ஆனா குரானை அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்து உலகத்துக்கே படிக்க வைத்தான். அதாவது படிக்க தெரியாத உம்மி உண்மையான நபியா இருந்த அவர்கள் மூலமாக உலகம் முழுவதுக்குமே கல்வியை கொடுத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ அவன் வந்து அந்த யூதர்கள் என்ன சொன்னா ரொம்பவும் கீழா பார்த்தாங்க. அப்படிப்பட்ட அந்த அரபுகிட்ட வந்தோடனே அவன் தாங்க முடியல. அது பெரிய எதிரியாக பார்த்து அவரை அழிப்பதற்காக வேண்டி செய்யப்பட்டதுதான் இந்த செய்வினை. ஓகேங்களா? அழிப்பது அல்லது ஏதாவது பிரச்சனை உண்டாக்குவதற்காக வேண்டி. அதே மாதிரிதான் நம்முடைய எதிரிகள். இப்போ வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வியாபாரத்துல உங்களுக்கு உங்க வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குது. அப்ப என்ன செய்வாங்க சொன்னா எதிரிகள் உங்க பக்கத்துல வர முடியாது. இப்போ இந்த மாதிரி என்ன செய்வாங்க, செய்வினை செய்து உங்கள் வியாபாரத்தை இல்லாமல் ஆக்குவது, அதை குறைப்பது, அதை தடுப்பது, இந்த மாதிரி விஷயத்தை செய்வாங்க. அது மாத்திரம் இல்லாம உங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்துல வந்து ஒரு கஷ்டத்தை உண்டாக்குவது, ஆஹ் நோயை உண்டாக்குவது, ஆஹ் உடல் தளவை ஏற்படுத்துவது, உங்களை வியா- உங்களை உடம்பை முடக்கி போடுவது, இது எல்லாமே இருக்குது. எல்லாமே செய்ய முடியுது, பயப்பட தேவையில்லை. இதுக்கு வந்து தீர்வும் குரான்ல இருக்குது. ஓகேங்களா? இதை இல்லை, அதாவது அல்லாஹ் குரான் நிமிஷம் சொல்றாங்க, மாஞ்சல் அல்லா இதாவது இல்லை அந்த தவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் உலகத்திலே எந்த நோயை இறக்கினாலும் எந்த நோய் இருந்தாலும் அதற்கு வந்து மருந்தை இறக்காமல் இருப்பது கிடையாது. எந்த உடம்பு சம்பந்தப்பட்ட எந்த நோயா இருந்தாலும் அதற்கு மருந்து இருக்கிறது. ஆஹ் உடல் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட நோயா இருந்தாலும் அதுக்கு மருந்து இருக்கிறது. இது மாதிரி செய்வினை சம்பந்தப்பட்ட ஜின்னு சம்பந்தப்பட்ட எந்த நோயா இருந்தாலும் நம்ம குரான்ல மருந்து இருக்கிறது. மருந்து இல்லாமல் குரான் இல்லை. அதுவும் இல்லை. ரஹமத்து இல்லாத உலகத்தை ரஹமத்தா அல்லாஹ் நினைச்சிருக்க அந்த குரானை வைத்திருக்கின்றார். அதை கணித்துக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன காரணம்னு சொன்னா எதிரிகள், ரெண்டாவது பொறாமையின் காரணமாக நம்ம வளர்ச்சி பிடிக்காம என்ன செய்வாங்க சொன்னா அந்த பொறாமையின் காரணமாக, அல்லது நம்ம யாருக்காவது சில ஆஹ் தண்டனை கொடுத்துருப்போம், அது வந்து பொறுக்காம அவங்க இப்போ ஒரு ஒரு சொன்னாரு, சவுதியில அவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட வேலை செய்யக்கூடிய அல்லது அந்த ஒரு எப்படி சொன்னா அந்த சவுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா தவறு செய்யறாரு. இதை அவர் கண்டுபிடிச்சிடறாரு. கண்டுபிடிச்சது மட்டும் இவர் மேனேஜர் இருக்கிறனால அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த அவரை வேலையை விட்டு தூக்கிறார். அந்த மேனேஜர் இருக்கிறாரு, அவரை வேலையை விட்டு தூக்கிறாரு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இவருக்கு செய்வனை செஞ்சு அவர் அந்த வேலையிலிருந்தே வீட்டுக்கு வந்து அவருடைய சொத்து எல்லாம் முடங்கி ரொம்ப கஷ்டத்துக்கு வந்துடுறாரு.
அப்போ அந்த அளவுக்கு பயங்கரம் செஞ்சுறாங்க. அப்போ அவர் வந்து என்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, நான் கேட்டேன் இதுக்கு என்ன ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்கணும்னு சொல்லும்போது அவர் தன்னுடைய வாழ்க்கையை சொல்லும்போது நான் வழங்கிக்கிட்டேன், சரி அவன் தான் காரணம் சொன்ன அவர் தான் அவங்க வச்சிருக்காரு அப்படின்னு. அப்போ அதுக்கு தீர்வு இருக்கா? தீர்வு இருக்கிறது. அது நம்ம இன்ஷா பார்க்க இருக்கின்றோம். அப்போ ஆஹ் இது ஒண்ணு. அதாவது நம்மளால ஒரு பாதிக்கப்படும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, அதை வந்து அதுக்கு காரணம் இருக்கக்கூடிய நம்ம வந்து பலி வா பழி வாங்குவதற்காக. இது ஒரு வகை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் நம்மளால எந்த வகையிலும் தீங்கு வந்துடக்கூடாது. மன்னி மறப்போம் மன்னிப்போம்னு போயிட்டு இருக்கோம் ஒழிய நம்ம வந்து முன்னிட்டு நடந்தோம்னு சொன்னோம்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நம்ம வந்து என்ன செய்ய மாட்ட வேண்டியிருக்கும். ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். மறப்போம் மன்னிப்போம், கொஞ்சம் மறந்துட்டு மன்னிச்சுன்னு சொன்னா அதோட முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா அந்த பெரிய பகையாகி உட உடம்பு சம்பந்தமா நோய் உண்டாகி ஆஹ் அவருடைய வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்து வீட்லயும் அந்த எஃபெக்ட், குடும்பத்துல பிரச்சனைகள் இப்படியா இப்படியே போய் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஆகிட்டார். அது அன்புக்குரியவர்களே, அப்புறம் என்ன செய்ய சொன்னா இதுதான் காரணங்கள். இந்த மாதிரி காரணங்கள் நம்ம ஒண்ணு இது வந்து ஆஹ் நம்ம வந்து ஒருத்தருக்கு தெரிஞ்சோ தெரியாம ஒரு தண்டனை கொடுக்கும் போது அவங்களால ஏற்படக்கூடிய விளைவு. ஆஹ் சில பேர் பொறாமையினால வந்து நம்ம வளர்ச்சி பார்க்காம என்ன செய்வாங்க, வளர்ந்துட்டு இருக்காங்க, நம்ம தடை தடை அவங்களா வைக்கக்கூடியது. ஆஹ் இதெல்லாம் இருக்கு. சரி, அப்போ செய்வினை என்பது ஒன்று இருக்கிறது. அது காரணம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு என்ன அடையாளங்கள்னு சொன்னோம்னா, அடையாளம் நான் சொன்ன மாதிரிதான், நல்ல நிலைமையில இருப்பீங்க, திடீர்னு என்ன செய்யும், உங்களுடைய வேலை திடீர்னு போகும், நல்லா பாதாகட்டும் அல்லன்னா ஆஹ் அது அது மாத்திரம் இல்லாம நம்முடைய நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே தடங்கள் ஏற்படும். ஆஹ் எதுவுமே வந்து கைகூடாது, ஆஹ் கைகூடாத முறையில் தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால ஆஹ் இது ஒரு காரணமாக இதெல்லாம் என்ன செய்யணும், விளைவிக்கிற வேண்டும். உடம்புல ஆரோக்கியம் இல்லாம இருக்கும், குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் மனைவிட்டு சண்டை, பிள்ளைங்க சண்டை, ஒரு சந்தோஷம் இல்லாத நிலைமை ஏற்படும். ஆஹ் இதுக்கெல்லாம் இது காரணமாக அமையும். ஒரு சம்பவத்தை குறிப்பிட ஒரு பொண்ணு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நம்மகிட்ட பேசினாங்க. அப்போ நம்ம வந்து இந்த பிரச்சனை இந்த சேவனைக்கு உள்ள ஆஹ் ஓத சொல்லியிருந்தோம். அவங்க ஓதுனாங்க. ஓதும்போது குறிப்பிட்டாங்க, அவங்க மகன் பேசுறது இல்லை, அவங்க ஹஸ்பண்ட் பேசுறது இல்லை. இது ஓத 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 அவங்க கனவு பார்க்குறாங்க, அவங்க வீட்டுல இருந்து இருட்டு வெளியே போகுதுன்னு ஒரு வெளிச்சம் வர மாதிரி பார்க்குறாங்க. அடுத்த நாள் என்னன்னு சொன்னா அது ஒரு ஒரு நாலு நாற்பது நாள் அந்த கணக்கு முடிந்த பிறகு ஆஹ் கணவன் பேசுறாரு, இப்ப மகன் பேசுறாரு, வீட்டுல ஒரு சந்தோஷம். அப்ப எதுக்கு காரணம்னு சொன்னா இதுக்கு காரணம் இந்த ஆஹ் ஜின் ஷைத்தான் பிரச்சனை தான். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். சரி, இதுக்கு என்ன இது எப்படி பாதுகாப்பு செய்யறதுன்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன செய்ய சொன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்னாவது என்னன்னு சொன்னா சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் நாற்பத்தி ஒரு தடவை ஓதணும். இது வந்து டெய்லி ஓதணும். ரெண்டாவது ஆஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நாற்பத்தொரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் நாற்பத்தொரு தடவை. அது மாத்திரம் இல்லாம ஆயத்துல் குர்சில கடைசியா வரக்கூடிய வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம் நாற்பத்தொரு தடவை. இது உங்களுக்கு ஆயத்துல் குர்சி கடைசியா அதை ஓத தெரியலையே அப்படின்னு சொன்னா தமிழ்ல சொல்றேன். வானம் பூமி இவ்விரண்டையும் ஆஹ் பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியம் இல்லை, அல்லாஹ் மிக உயர்ந்தவன் மிக மகத்தானவன் அப்படிங்கிறத நாற்பத்தொரு தடவை. அதுக்கப்புறம் சூரியத்தை அழிக்கக்கூடிய சூரத்து யூனுஸ்ல எண்பத்தி ஒன்றாவது வசனம் ஆஹ் மூசா சொல்றாரு, கால மூசா மாஜி மூ கால மூசா மாஜி துபி சிகர் இன்னலா சிபத்திலோ. அது தமிழ் அர்த்தம் ஆஹ் ஆஹ் மூசா சொல்கின்றார், மூசா சொன்னார், ஆஹ் நீங்கள் கொண்டு வந்த சூரியத்தை நிச்சயமாக அல்லாஹ் அழித்து விடுவான். இது மட்டுமே நாற்பத்தொரு தடவை. மூசா சொன்னார், மூசா சொன்னார், நீங்கள் கொண்டு வந்த சூரியத்தை நிச்சயமாக அல்லாஹ் அழித்து விடுவான். எப்படி அந்த காலத்துல அந்த ஃபிரௌன் கொண்டு வந்த அந்த சூரியத்தை ஆஹ் அல்லாஹ் தாலா இந்த ஓதி அது ஓதனையும் அதை அல்லாஹ் அழித்தானோ அதே மாதிரி நம்ம இது ஓதி வரும்போது என்ன அல்லாஹ் அழித்துருவோம். ஓகேங்களா? இதை நாற்பத்தொரு தடவை ஓதணும். ஓதிட்டு நீங்க எப்படி துவா செய்யணும் சொன்னா, யா அல்லாஹ் நான் ஓதிய சலவாத் குர்ஆன் திக்ருடைய பரக்கத்தை கொண்டு இதிலே நீ வைத்திருக்கிற ரகசியங்களை கொண்டு, இதுல சில ரகசியங்கள் இருக்கிறது. ஏன்னா இந்த குர்ஆன் ஓதுறோம் இல்லையா, இதை ஓதக்கூடிய இருக்கிற சில அல்லாஹ் தஆலா ஹாதிமின்னு சொல்லக்கூடிய உதவியாளர்களை வைத்திருக்கின்றான். நம்ம அல்லாஹ்வோட துவா செய்யும் போது அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த வேலையை அவங்க செய்வாங்க. அல்லாஹ்வோட அனுமதி பெற்று என்ன செய்வாங்க சொன்னா அவங்க நமக்கான வேலையை செய்வாங்க. சரியா? ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு திக்கிற்கும் அல்லாஹ் தஆலா ஹாதிமின்னு சொல்ல உதவியாளர்கள் வைத்திருக்கின்றான். இது ஆன்மீக ரகசியங்கள்ல உள்ளது. அவங்க நீங்க அப்படி துவா செய்யணும். ஏன்னா அப்படி துவா செய்யும் போது என்ன செய்வாங்க, அல்லாஹ்வோட அனுமதி பெற்று என்ன செய்வாங்க, அந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. யா அல்லாஹ் இந்த இதனை பரக்கத்தை கொண்டும் இதிலே வைத்திருக்கக்கூடிய ரக ரகசியங்களை கொண்டும் என்னுடைய இந்த பிரச்சனையை செய்வனை நீக்குவாயாக, வியாபாரத்துல பறக்க செய்வாயாக, தடையை நீக்குவாயாக, கல்யாண தடையை நீக்குவாயாக, குழந்தை பக்கத்து பிறக்கிறது செய்வாயாக, எது வேணுமோ அதை கேட்டுக்கணும். இது ஒரு தடவை கேட்டால் போதும். கேட்டு திரும்ப செலவாத்து மூன்று தடவை ஓதிக்க ஓதிட்டு நாலு திசையிலையும் ஊதிடுங்க. அதை தண்ணியில ஊதி குடிங்க. ஏன்னா யார் வீட்டில் இருந்தாலும் குடிக்கலாம். வீட்டில் தெளிங்க, நாலு தெளி நாலு திசையிலையும் தெளிச்சிருங்க. நாலு திசை வீட்டில் நாலு மூலை இருந்தால் தெளிச்சிருங்க. அந்த தண்ணியை கொஞ்சம் வச்சிருந்து நீங்க குளிக்கும் போது அந்த குளிக்கும் போது அந்த தண்ணியில ஊற்றி குளிச்சிருங்க. இது டெய்லியா அவங்க உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து எப்போ வேணா நீங்க குளிக்கிறீங்களோ அப்ப என்ன செஞ்சுக்கலாம், அதை அந்த தண்ணி அந்த தண்ணியை வச்சு ஊத்து. அப்ப என்னன்னு சொன்னா என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இது உடம்பு நீங்க தண்ணியை குளிக்கும் பொழுது அந்த தண்ணியை ஊதும் போது, அதாவது ஊதிட்டு ஊதும் பொழுது அந்த உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு வெளியாக்கப்படும். அதை குடிக்கும் பொழுது அந்த தண்ணியுடைய தண்ணியை உள்ள போகும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் சீவனையெல்லாம் அழிக்கப்படும். குளிக்கும் போது உடம்புக்கு மேலே உள்ளதெல்லாம் அழிக்கப்படும். ஆகவே இதை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க. குறைஞ்சபட்சம் நாற்பத்தி நாள் நாற்பத்தி ஒரு நாள் செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆனா நல்ல சில பேர் இப்ப சொல்றாங்க, இது மாதிரி வந்து எத்தனையோ அதுக்கு ஓதிட்டோம் சரியா போச்சு அப்படின்னு விட்டுட்டோம் அப்படிங்கும்போது விடக்கூடாது. விட்டா என்னன்னு சொன்னா ஒரு பாதுகாப்பு உடனே நமக்கு வேணுங்கிறதுனால நீங்க இதை நாற்பத்தோரு நாற்பத்தோரு தடவை காலை தான் காலை மேல ஓத முடியாதுன்னா கூட லெவன் டைம்ஸ் பதினோரு தடவையாவது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இது ஓதிட்டே வரணும். அது ஓதி நாலு திசையில ஓதணும், த துவா செய்யணும், தண்ணி குடிக்கணும், வாய்ப்பு இருந்தா குளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். இது அது நாற்பத்தி ஒரு தடவை ஓத ரொம்ப சிறப்பு. எல்லா பட்சத்திலும் குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும், அது வந்து ஏன்னா சில பேர் சொல்றாங்க நான் வந்து ஓதுனேன் சரியாயிடுச்சு விட்டுட்டேன் திரும்ப வந்து அப்படிங்கிறாங்க. ஆமா, அதாவது அது சரியாயிரும், திரும்ப அவன் செய்வான். என்ன செய்வான், பார்த்துட்டே இருப்பான் அவங்களே, திரும்ப அதுக்கு என்ன செய்யறது? அப்போ ஒரு பாதுகாப்பு வளைய மாதிரி போட்டு வச்சுட்டீங்கன்னு சொன்னா அது இருக்க முடியாது. அப்போ ஏன்னா எதிரி நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன செய்யறாரு ஏது செய்யறாரு எப்படி இருக்காரு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம ஃபர்லான் ஒவ்வொரு ஃபர்லான் தொழுகைக்கு பின்னாடியும் இப்ப நான் சொன்னதை மூணு தடவை ஓதிட்டு, சலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானஹு மூணு தடவை, இது மாதிரி நான் சொன்னதெல்லாம் மூன்று தடவை ஓதிட்டு துவா ஒரு தடவை ஓதிடணும். அந்த துவா சொன்னதில் அது ஒரு தடவை ஓதிடும். இது ஒவ்வொரு தொழுகை பின்னாடி ஓதிட்டு, ஏன்னா தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். மூ ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா அஞ்சு நேரம் தொழ ஆரம்பிக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். தொழுகை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க டெய்லி அல்லாஹ் முன்னாடி நிக்கிறீங்க, இது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அதுக்கு மேல ஒன்றும் சிறப்பான விஷயம்னு சொன்னா வாய்ப்பு இருந்தா நீங்க தஹஜ்ஜத்தோட முயற்சி பண்ணுங்க. தஹஜ்ஜத் ரொம்ப சிறப்பான நேரம். தஹஜ்ஜத் எப்போ வாங்க சொல்றதுக்கு, இப்போ வாக்கு வந்து நாலு ஐம்பது சொல்றாங்க, நாலு நாற்பது சொல்றாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்திரிங்க, நாலு பத்துக்கு நாலு மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு ஒரு செஞ்சுட்டு வரும்போது நாலு பத்து ஆயிரம், நாலு ஆயிரம், ரெண்டரை காத்து இல்லைன்னா எட்டரை காத்து, சின்ன சின்ன சுறாப்பு எட்டரை காத்து ரொம்ப சிறப்பு. போயிட்டு அல்லாட துவா செய்யும். துவா செய்ய எப்படி செய்யறது? ஓதி கொடுத்ததுன்னா புல்லு முடிச்ச பிறகு சஜிதால கிடந்து யாரெல்லாம் கிருபையிலே திரு இறைவன் இறைவன் இந்த பிரச்சனை தீர்ப்பா சொல்லிட்டு அழுது துவா செய்யுங்க, அழுது துவா செய்யுங்க, கண்ணீர் வரட்டும். சரியா? உங்க பிரச்சனையெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி அழுகாம அல்லாட்ட சொல்லி அழுங்க. சில பேர் சில பெண்கள் சில விஷயங்களை என்கிட்ட சொல்லும்போது அழுவாங்க. நான் சொல்ற ஒரே வார்த்தை, எந்த காரணத்தை கொண்டும் என்கிட்ட அழுகாதீங்க, அல்லாட்ட அழுங்க. என்கிட்ட அழுதா எந்த விஷயம் நடக்காது, அல்லாட்ட அழுதா எல்லா விஷயமும் நடக்கும். அல்லாஹ் அதை விரும்புறான். அல்லாட்ட அழுது அழுத பிள்ளை பால் குடிக்க முடியாது, அதனால அழுது கேளுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, அழுது அல்லாட்ட கேளுங்க. அந்த மாதிரி அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த முக்கியமான வணக்கங்களை பின்பற்றுங்க. இஷ்ராக்கு சொல்றது ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு அந்த அந்த ஒரு தொழுது முடிச்சுட்டு அந்த முசாரில் உட்கார்ந்து சூரியன் உதித்து ஒரு இருபது நிமிஷம் சென்று என்ன செய்யுங்க சொன்னா ரெண்டு ரக்கா தொழுதீங்கன்னு சொன்னா ஹஜ் உம்ரா நன்மை கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை நீங்க செஞ்சுக்கோங்க. அப்போ அந்த உட்கார்ந்த இடத்துல குர்ஆன் ஓதுறது, ச தஸ்பியாத் ஓதுறது, சலவாத் ஓதுறது, இதெல்லாம் அது நான் சொன்னது இல்லாம மற்றெல்லாம் அதிகப்படுத்தி ஓதிக்கங்க. ஓகேங்களா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
காலையில நூறு தடவை, மாலையில நூறு தடவை வந்தா ஓதி வந்தா இந்த முழு சைத்தானோட பாதுகாப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் குறைஞ்சது பத்து தடவையாவது ஓதிக்கிங்க. நான் வந்து எங்க எளிமைப்படுத்துறவங்களுக்கு பத்து தடவை ஓ- ஓதிக்கிங்க. இந்த மாதிரி நீங்க என்ன செய்ய சொன்னா உங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்யுங்க, அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிடுங்க. இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தாலும் சரிதான், சரியா? ஆஹ் இந்த ஏன்னா அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்ட்ட உதவி செய்யும் பொழுது அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில எடுத்து நடத்தாம நம்ம செய்யும் போது அதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், சரியா? ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடத்தும் போது அல்லாட்ட உதவி கேட்போம், அல்லாட்ட உதவி என்ன செய்யும்? ஓடி வரும், சரிங்களா? நிமிஷம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றதாக, ஒரு அடியான் என்னிடத்துல ஆஹ் நடந்து வந்தா நான் ஓடி வர்றேன், ஓடி வந்தா என்ன செய்றேன், நான் வேகமா வந்து என்ன செய்றேன், அணைச்சிக்கிறேன் அப்படின்னு நல்லா தானே, சரியா? அதனால ஒ- ஒரு ஒரு ஜான் நெருங்கி வந்தா நான் ஒரு மணி நெருங்கி வரேன். அல்லாஹ் அவன் நெருங்குவதை விரும்புகிறான், சரியா? அதனால அஹ் நம்ம பாவம் செய்யறதுல யாரும் உலகத்தில் இல்லை, எல்லாம் பாவம் செய்யறவங்க தான். பாவம் செஞ்சுட்டா நீங்க அஸ்தகுல்லா வத்துபிலே அதையும் ஓதிக்கங்க. யாரில் பார்த்து மன்னிப்பாக மன்னிப்பாக பக்கம் திரும்ப ஓதிக்கங்க. இந்த மாதிரி நம்ம அமல் செஞ்சு வரும்பொழுது அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இம்மையில் வெற்றி பெற்றுக் கொடுத்த ஆக்கியவர்களாக. நீங்க அனைவருமே இதை வந்து அனைத்து மக்களும் ஷேர் செய்யுங்க. எத்தனையோ பேர் வந்து அஹ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ள போய் நுழைஞ்சிக்கிட்டு வெளியே வர வழியெல்லாம் முடிச்சிட்டு இருக்கிறாங்க, சரியா? அப்போ இதை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க ம- மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் செய்வது இன்னும் நான் இது போல விஷயங்களை உங்களுக்கு நான் கொடுப்பதற்கு எனக்கு ஆர்வமா இருக்கும். அதே மாதிரி நன்மை ஏவி தீமை தரக்கூடிய கூட்டத்தில் ஆகிவிடுங்க. அப்படின்னா என்ன செய்யறது? அஞ்சு நேரம் ஆஹ் நன்மை ஏவி தீமை இருக்குன்னு சொன்னா எல்லா மக்களையுமே அஞ்சு நேரம் தொழ சொல்லணும். சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை தொழ சொல்லணும். அதே மாதிரி க- குர்ஆன் ஓதுறது, ஸலவாத்து ஓதுறது, திக்ர் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்யணும், செய்ய சொல்லணும். ஏன்னா அது வந்து அல்லாஹ்வுடைய நெருக்கம் தரக்கூடியது. அதே மாதிரி பாவான காரியம் விட்டு தவிர்த்து கொள்ள சொல்லணும். அதாவது இந்த செய்வனை செய்கிறது, அதெல்லாம் பெரிய பாவங்கள். ஆஹ் செய்வனை செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, ஆஹ் மற்றவருடைய பொருளை அபகரிப்பது, வட்டி வாங்குறது, ஆஹ் சூதாடுவது, மது குடிப்பது, சிகரெட் குடிப்பது, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே ஆஹ் அதே மாதிரி கணவன் மனைவி, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை, ஆஹ் மனை மனைவி மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையை, உற்றார் உறவினர் செய்ய வேண்டிய கடமையை ஆஹ் எல்லாம் நம்ம செய்வது. இது போல நன்மையை நன்மையை நாமும் செய்து நன்மையை ந- ந- நன்மையை ஏவி தீமை தடுக்கணும். இப்ப நான் எங்கே போய் சார் தே- இப்ப நன்மை ஏவி தீமை தடுக்கிறது? நீங்க இந்த வீடியோ வந்து மக்களுக்கு அனுப்பி வச்சாவே இதுல வந்து நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயம் வந்துருச்சு. இப்ப நிமிஷம் சொன்னாங்க, யார் ஒருவர் நன்மை ஏவி தீமை தடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்வான். அப்போ நாம இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு ஷேர் செஞ்சுட்டு, அப்புறம் யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் வந்து நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயங்களை ஷேர் செஞ்சிருக்கேன், எனக்கு துவா கபூல் செய்ய அல்லாஹ் கபூல் செய்வான். ஆனா நிமிஷம் சொன்னாங்க, நீங்க நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருக்கீங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்க துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். என்ன அர்த்தம் சொன்னா, நன்மை ஏவி தீமை நம்மை நாமும் செய்யணும், நன்மையை நாமும் தே- ஏவணும், நன்மை தடுக்கணும், மக்களுக்கும் ந- நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயம் சொல்லணுங்கிற விஷயம் இதை புரிஞ்சுக்கணும். ஆஹ் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொன்னான், குன்தும் ஹைர உம்மத்தி, நீங்க தான் வெளியாக்க மக்கள், வெளியாக்கப்பட்ட மக்களை உயர்ந்த மக்கள். ஏன்னா நன்மை ஏவி தீமை தடுக்கிறீங்க. ஆகவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் எல்லா வல்ல என்னை என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.